ஜெமினி ஆப்ல எல்லாருமே அழகழகா போட்டோலாம் எடுத்து போடுறாங்கல்ல, என் போட்டோ எடுத்து போடலாமா?
ம். ம். ஓ, பண்ணலாமே.
எங்க பண்ணி கொடு.
இந்த ஆப்பில் வந்து நம்ம எப்படி நல்லா இல்லாமல் கொடுத்தா கூட நம்ம ஃபோட்டோவை அழகாக காமிக்கும். அந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்.
அப்படியா? அப்படியா? இந்த போட்டோ.
இப்போ பாரு, இந்த ஃபோட்டோ கொடுக்குறேன், உங்களை எப்படி அழகாக காமிக்குதுன்னு பாருங்க.
அப்படியா?
ம்.
இது கொடுத்தாலே போதும்.
இது கொடுத்ததும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும்.
எனக்கு வந்து இளவரசி டயானா மாதிரி வேணும், சரியா?
ம்.
அப்ப நான் இளவரசி டயானாவா எப்படி இருப்பேன்னு சொல்லி நான் என்னை பார்க்கணும்.
ம்.
கொடு.
இந்த மாதிரி சுற்றிட்டே இருக்கும் கொஞ்ச நேரம்.
சுத்துது. ஐயோ, ரொம்ப ஆசையா இருக்குது, ரொம்ப ஆசையா இருக்கு, எப்படா வருதுன்னு சொல்லிட்டு.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும்.
வந்துருச்சு.
மக்களே பாருங்க, இந்த மூஞ்சிக்கெல்லாம் டயானா மூஞ்சி வேணுமா? என்னத்த சொல்ல.